கோவைல இருந்து கேரளா பார்டர்ல மலைக்கு பக்கத்தில் அருவி, நீர் பூங்கா, அழகான theme park. kovai மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருப்பவர்களுக்கு குழந்தைகளுடன் சென்று வர பல இடங்கள் உள்ளன. அதில் முக்கியமானது theme park. கோவையில் theme park என்று சொன்னாலே பிளாத்தண்டர்தான் நினைவுக்கு வரும். ஆனால் கோவையில் இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் கேரளாவின் மலம்புழா என்ற ஊரில் மலைக்கு அருகில் உள்ளது இந்த theme park. குடும்பத்துடன் கோடை விடுமுறையில் சென்று வர அருமையான இடம்தான் இந்த theme park. kovai கேரளா பார்டருக்கு அருகில் உள்ள பாலக்காட்டில் உள்ளது புகழ்பெற்ற மலம்புழா அணை. சிறிய மலையை ஒட்டி ஃபேண்டசி theme park என்ற அழகான theme park உள்ளது. இந்த தீம் பார்க்கில் எல்லா வகையான சாகச விளையாட்டுகளும் உள்ளன. மலம்புழாவில் இயற்கையான அருவி இருக்கிறது. அதேபோல இந்த தீம் பார்க்கில் செயற்கை அருவி உள்ளது. எல்லா வகையான நீர் சறுக்கு விளையாட்டுகளும் உள்ளன. ராட்டினம், ஊஞ்சல், டாஷிங் கார், கப் மற்றும் சாசர் என்று பல வகையான ரைடுகள் உள்ளன. காலை 10 முதல் மாலை 6 மணி வரை theme park திறந்திருக்கும். ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை எல்லா வார நாட்களும் இயங்கும்.